ரெண்டரை மணி நேரத்துக்கான ஒரு படைப்பாக மட்டும் பார்க்குறது இருக்குல்ல, அந்த ரெண்டரை மணி நேரம் நான் என்ஜாய் பண்ணலான்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா அந்த ரெண்டரை மணி நேரம் இந்த உலகத்தில் உள்ள நீங்கள் செலவிடுறீங்க, அந்த நேரத்தை திருப்பி நீங்கள் யோசிப்பீங்க, ஓகேங்களா?
ம்.
அந்த நேரத்தை அந்தோட முடியாது, உங்களுக்கு தான் அத்தோட முடியும், நீங்கள் முடியுமா நினச்சிக்கிறீங்க. ஆனால் அந்த படம் திருப்பி திருப்பி பார்க்கப்படும், உங்கள் சந்ததியும் பார்க்கும், நீங்கள் இல்லாத பட்சத்தில் உங்களோட குழந்தைகளும் அந்த படத்தை பார்க்கும். அப்படிங்கும்போது அந்த படத்தோட வேல்யூங்கிறது அந்த ரெண்டரை மணி நேரத்தில் முடியாது. அந்த படத்தோட வேல்யூங்கிறது அது உங்கள் வீட்டுக்கு வரும், உங்கள் லேப்டாப்புக்கு வரும், உங்கள் பிள்ளை கைக்கு போகும், அது எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது அந்த படைப்பை வந்து வெறுமனே இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட்ஸ், வெறுமனே தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்குறது வந்து எனக்கு இன்னும் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப தவறான கண்ணோட்டம் நான் நம்புவேன். ஏன்னா அது என்னவா ஃபார்மட் இருந்தால் கூட, அது ஃபுல்ஃபில் ஆவாட்ட கூட, நான் அந்த ரெண்டரை மணி நேரம் செலவு பண்ணிட்டேன். நான் வராமல் இருந்தால் பரவாயில்ல, நான் பார்க்காம இருந்தால் பரவாயில்ல, பட் நான் சூஸ் பண்ணிட்டேன், ரெண்டரை மணி நேரம் செலவு பண்ணிட்டேன். அப்படிங்கும்போது அதுக்குள்ளேருந்து என்ன எனக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ இந்த படம் கிராஃப்ட் நல்லா இல்லை, ரொம்ப எடுக்கப்படலை, ஒழுங்காக எடுக்கப்படலை அப்படிங்கிறதுக்காக எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு விஷயத்துக்கு நான் சின்னதாக ஒரு விஷயத்துக்கு அழு நான் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு படத்துக்கு அழுதுருக்கலாம். ஆனால் அந்த படம் முழுமை அடைஞ்சிருக்காம படமாக இருக்கலாம், கிராஃப்டாவோ இல்லை டேக்கனாவோ இல்லை. ஆனால் ஏதாவது நான் அழுது உண்மை தானே, ஏதோ ஒரு கேரக்டரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குல்ல. அப்போ அந்த படத்துக்கு அந்த நியாயத்தை கொடுத்து ஆகணும். இதுதான் நான் பார்க்குறது. ஒரு விமர்சனம் வந்து என்னென்னா, நிலையான ஒரு படைப்பு, நிலையான வாழ்க்கைக்கு நம்ம தேவைப்படுதுன்னு இருக்குல்ல. நான் இன்றைக்கி வந்து சும்மா சும்மா நான் பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு படத்தை பார்க்க ரெண்டரை மணி நேரம் கொண்டாடுறேன், அப்படி போய்ட்றேன், அடுத்த படத்துக்கு போய்ட்றேன், அங்கே போய் கொண்டாடுறேன், அடுத்த படத்துக்கு போய்ட்றேன் அப்படின்னு நான் வாழ முடியாது. அப்படி வாழ்க்கைன்னா அப்படி நான் வாழ்ந்திருந்தோம்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன்.
ம்.